ஹாய், இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சிப்பி காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சோம்பு, கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் காளானை மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
ஷார்ட்ஸ் அப்படி தான் இருக்கும்.
நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கணும். காளானை நிறைய தண்ணி விடும். ரெண் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி சுட சுட சாதத்தில் பரிமாறுங்க. மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த காளான் கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.